அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். நாடகம் போடும் திருமாவளவன் செல்தட்டி சிவகுமாரின் அட்டூழியம், கொதிக்கும் ஐயப்ப பக்தர்கள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், தேர்தல்னு வந்துட்டா போதுமே நம்ம சின்ராச கையிலே பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒவ்வொரு கோவிலா, அதுலயும் குறிப்பா இந்துக்களுடைய கோவில் கோவிலா போயிட்டு ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காப்புல அண்ணன் திருமாவளவன். இரண்டாவது விஷயம், ஐயப்ப கோவிலுக்கு நீங்க ஏன் போறீங்க, வீட்டிலே போய் சாமி கும்பிட வேண்டியது தானடா அப்படின்ற மாதிரி சபரிமலைக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு எதிராக தேவையில்லாத கருத்தை பேசி வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல செல்தட்டி சிவகுமார். சனாதானத்தை அழிக்காம நாங்க ஓயவே மாட்டோங்க. இந்து மதம்னு ஒண்ணு இல்லவே இல்லைங்க. சைவ மதமும் கிடையாது, வைணவமும் இந்து மதமே இல்லைங்க. யாருங்க அப்படி உங்களுக்கு இந்து மதம்னு சொன்னாங்க? உயரமான கட்டிடங்கள் இருந்தா அது சர்ச், கூம்பு வடிவுல கட்டிடங்கள் இருந்தா அது மசூதி, அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அதுதாங்க இந்து கோவில். சனாதானத்தை நான் அழிக்காம ஓயவே மாட்டேன். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அண்ணன் அன்பு அண்ணன் ஆஹ் திருமாவளவன் அவர்கள் அவருடைய வாயால சொன்ன இந்த வார்த்தைகள்.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நேர் எதிரா புதுச்சேரியில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவில், குழந்தை முத்துமாரியம்மன் கோவிலினுடைய கும்பாபிஷேகத்துல போயிட்டு அங்க தீபத்தை காட்டி கற்பூரத்தை காட்டி புனித நீரை ஆஹ் தெளித்து பயபக்தியோட சாமி கும்பிடக்கூடிய அற்புதமான காட்சிகள்லாம் நீங்க பாப்பீங்க, ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம நேரடியா அங்கிருந்து திருவண்ணாமலை கோவிலுக்கும் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணியிருக்காப்புல. எனக்கு ஒண்ணு புரியவே இல்லைங்க, இவங்க எலெக்ஷன் டைம்ல டைம்ல மட்டும் இப்படியெல்லாம் நாடகத்தை போட்டுட்டு ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்து மதம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, கோவில்ல அசிங்கமான பொம்மைகள்லாம் இருந்தா இந்து கோவில், நாங்க சனாதானத்தை வேற இருப்போம், நாங்க சனாதானத்தை ஒழிப்போம்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசிட்டு எப்படி இவங்களால கோவிலுக்கு போக முடியுது? ஆனா அங்க வரக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை கூப்பிட்டு வச்சு முதல் மரியாதை பண்றாங்க. மக்கள் வந்து இதை கண்டிப்பா உணர வேண்டும். தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகங்களை நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்பாக அவர் பேசிய பேச்செல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு போயிட்டு அப்படியே வேஷம் போட்டு கோவில் கோவிலா போயிட்டு இருக்காரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்துக்களினுடைய வாக்குகளுக்காக.
தயவு செய்து இந்துக்கள், சொரணை உள்ள இந்துக்கள், அவர் பேசிய பேச்சை நம்ம மறுபடியும் நினைவு கூர்ந்து இவருக்கு நம்ம வாக்கு செலுத்த வேண்டுமா அப்படின்றத உணர வேண்டும். இல்லை அப்படின்னா இந்த இது போன்ற நாடகங்கள் தொடர்ந்துட்டே இருக்கும். தொடர்ந்து அதற்கு பிறகு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரா அது இந்து, இந்துக்களும் ஒன்றும் இல்லை, இந்து மதமும் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்துவாங்க. அதை உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களினுடைய நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க.
ஏன் அங்க ஐயப்பனை வீட்டில் வச்சு கும்பிட்டா சாமி கோச்சுக்கு வரா, முருகனை வீட்டில் வச்சு சாமி கோச்சுக்கு வரா, வெங்கடேஸ்வரர் உங்களுக்கு பொழுது போய் நாங்கள் போறீங்க, போயிட்டு வாங்க. போனீங்கன்னா விளைவுகள் நீங்க தான் சந்திக்கணும். ஏன்னா சாமி எங்க இருக்கு? நான் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் எல்லா சாமியும் கும்பிடுற ஆளு. ஸோ வீட்டில் கும்பிட மாட்டேதானே, எதுக்கு அங்கே போய் அலையிறீங்க பைத்தியம் பிடிச்சி?
பாருங்க, ஏன் கோயிலுக்கெல்லாம் போறீங்க, வீட்டிலேயே சாமி படத்தை வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. இது எப்பேற்பட்ட சிந்தனையான கருத்து அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஏயா, கோவிலுக்கு போறதுன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் எதற்காக சபரிமலைக்கு போறாங்கன்னு தெரியுமா? அவங்க எவ்வளவு விரதம் இருக்காங்கன்னு தெரியுமா? எப்பேற்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து இருந்தாலும் சபரிமலைக்கு நான் சென்று ஐயன் ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. அதை அந்த ஒரு புனிதத்தை உனக்கு புரிஞ்சிக்கலன்னா கூட பரவாயில்ல, அதை கெடுக்கக்கூடிய வகையில் இப்படி பேசுறதெல்லாம் எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். இவர் மட்டும் பணம் கொடுத்தா சிவன் வேஷம் போடுவாரு, முருகர் வேஷம் போடுவாரு, பணம் கொடுத்தா என்ன வேணுத்தினாலும் பண்ணுவாப்புல. ஆனா ஐயப்ப பக்தர்கள் வீட்டுல உட்காந்துக்கிட்டு சாமி கும்பிட்டா போதுமா, ஏன் நீங்க மலைக்கு போறீங்கன்னு கேக்குறாரு. இவங்க பசங்க ஒவ்வொரு கோயிலா போயிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுடைய படம் அடிபட்டதுக்கு பிறகு இந்த கங்குவா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய படம் மொத்தமா அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆன பிறகு ஒவ்வொரு கோயிலா போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சூர்யாவும் ஜோதிகாவும். அவங்கள நீங்க கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லுங்க, அது நியாயம். அது உங்களுக்கு நீங்க தான் உங்களுக்கு கடவுள் பக்தியே இல்லைன்னு சொல்றீங்களா, அது உங்க வீட்டோட வச்சுக்கணும். பொதுவெளியில வந்து உங்களினுடைய கருத்தை மற்றவங்க மீது திணிப்பது அப்படின்றது தவறான ஒரு கேவலமான ஒரு செயல் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவின் மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களினுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.